அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது Mooligai Vasiyamai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நீங்கள் விரும்பக்கூடிய நபரை, உங்கள் மனதுக்கு பிடித்த நபரை, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உறவினர்களாக இருந்தாலும் நண்பர்களாக இருந்தாலும், திருமண வாழ்க்கையில் ஈடுபட்டு ஒன்றாக இருந்து உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் ஒருவரை ஒருவர் பிரியாமல் இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கக்கூடிய நபருக்கு vasiyam செய்யும் எளிய முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். இது என்ன முறை, எப்படி செய்வது என்பதை பற்றி முழுமையாக பார்த்து தெரிந்து புரிந்து கொண்டு செய்து பயன்பெறுங்கள். நமது Mooligai Vasiyamai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நீங்கள் விரும்பக்கூடிய நபரை உங்களுடைய எண்ணத்தை புரிந்து கொண்டு வெகு சீக்கிரமாக வசியமாக செய்யக்கூடியது இன்று நாம் காணப்போகின்ற முறை. இதை செய்வதற்கு நமக்கு ஒரே ஒரு ஜாதிக்காய் மட்டும் போதும். இந்த ஜாதிக்காயை பயன்படுத்தி நீங்கள் நினைக்கக்கூடிய நபரை உங்களுடைய வாழ்க்கை துணையாக வருவதற்கு உண்டான வசியத்தை நீங்கள் செய்து முடிக்கலாம். இதை செய்யக்கூடிய நபர்கள் திருமணம் ஆகாதவர்களாக இருந்து செய்தால் பலன் உடனடியாக கிடைக்கும். எனவே திருமண வாழ்க்கையில் கடைசி வரை பிரியாமல் இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் இதை செய்து பார்த்து பலன் பெறுங்கள். இதை செய்யக்கூடிய நபர் யாரை vasiyam செய்ய வேண்டுமோ அவருடைய பெயரை ஒரு ஜாதிக்காயில் பச்சை நிற பேனாவினால் எழுதி அதை உங்களுடைய உள்ளங்கையில் நன்றாக இறுக்கமாக மூடி வைத்து கொண்டு உங்களுக்கு வசியமாக வேண்டிய நபரினுடைய பெயரை தொடர்ந்து பதினோரு முறை சொல்லி முடித்து அதன் பிறகு அந்த ஜாதிக்காயை கல் உரலில் வைத்து நன்றாக இடித்து பொடி செய்து வைத்து கொண்டு இதை நீங்கள் விரும்பக்கூடிய நபருக்கு செய்து கொடுக்கக்கூடிய உணவில், குறிப்பாக அசைவ உணவில் கலந்து கொடுத்து அவர்களை சாப்பிட வைக்க வேண்டும். அவ்வாறு நீங்கள் சாப்பிட வைத்தால் மட்டும் போதும். இந்த பொடியை நீங்கள் கலந்து கொடுத்த அதிகபட்சமாக மூன்று நாட்களிலிருந்து உங்களுக்கு மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். இதை கலந்து கொடுக்கும் பொழுது நீங்களும் அவருடன் அமர்ந்து சாப்பிட்டாலும் நல்ல பலன் கிடைக்கும்.
கண்டிப்பாக அவர் அல்லது நீங்கள் இருவர் மட்டும் இருக்கக்கூடிய நேரத்தில் மட்டுமே இதை கொடுங்கள். பிறருக்கு இந்த உணவு பதார்த்தத்தை நீங்கள் பரிமாறக்கூடாது. இதை மட்டும் நீங்கள் செய்தால் போதும், உங்களுக்கு நீங்கள் நினைக்கக்கூடிய, நீங்கள் ஆசைப்படக்கூடிய நபர் கண்டிப்பாக வெகு சீக்கிரமாக வசியமாகி விடுவார். மூன்றே நாளில் வசியமாகக்கூடிய இந்த எளிய முறையினை திருமண பந்தத்தில் ஈடுபட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். தவறான வழிக்கு இதை செய்து பார்க்க வேண்டாம். உண்மையிலேயே மனதளவில் விரும்பி அவருடன் வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இதை நீங்கள் நல்ல எண்ணத்துக்காக செய்தால் உடனடி பலன் கிடைக்கும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.